தனமாக இருக்குது நாட்டில். நான் அந்த அரசியல் விட்டுருங்க, அரசியல் வந்து ரெண்டாவது. ஒரு சினிமா ரிலீஸ் ஆகுது, இதெல்லாம் பார்த்தாச்சுங்க. எழுபத்தி ஒன்றில் தலைவர் அப்பயே சந்திச்சார் இந்த பிரச்சனையெல்லாம். அப்போ இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளத்தை சந்தித்தார். மதுரை முத்துன்னு நினைக்கிறேன், மதுரையில் சினிமா ரிலீஸ் ஆனால் நான் புடவையை கட்டிக்கிறேன்னாரு. அதையெல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சந்தித்து அந்த உலகம் சுற்றும் வாலிபன் வெளியில் வர்றப்போ எவ்வளவு இது போல் இன்னல்களை சந்திக்க முடியுமோ சந்தித்தார். இப்போ தலைவரை கம்பேர் பண்ணி நான் சொல்கிறேன்றது இல்லை, பட் ஒரு சினிமாவை எடுத்து சினிமா புக்கை எல்லா தேட்டர்லேயும் புக்கை உலகம் பூரா இந்த தேதியில் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி மலேசியாவில் அவ்வளோ பெரிய க்ரௌடு, எம்ஆர் ராதா நடிகவேல் எம்ஆர் ராதா அண்ணன் அப்படி ஒரு க்ரௌடை சந்தித்தார் மலேசியாவில். பத்தாயிரம் பேர் இருந்தான். அதுக்கு பின்னாலே ஒரு பெரிய க்ரௌடு ஆடிட்டோரியமே நிரம்பி வழியே அங்கே அதை லான்ச் பண்ணி வந்தா. இப்போ அங்கே எங்கே உங்களுக்கு நோவுது அந்த சினிமா மேலே பிரச்சனை? இப்போ எனக்கு தெரியல, எனக்கு அது என்ன ப்ராப்ளம்? நீங்கள் இதை பண்ணுறதால மத்திய அரசு, நான் சொல்லுவேன் நீட்டாக உங்களுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தினம் பத்தாயிரம் ஓட்டு தொகுதிக்கு எகிரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு இன்சிடெண்ட்டால் மக்களுக்கு அனுதாப அலை வீசும். ஒவ்வொரு மேபி யாராக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, பத்மஸ்ரீ கமலஹாசனாக இருந்தாலும் சரி, பர்டிகுலர்லி டுடே இன்றைக்கி தளபதி அவர்கள் தவெக அவருடைய தலைவர், இப்படி கடைசி படம்னு சொல்லிட்டு தான் வெளியில் வர்றாரு. அதையே வெளியே விடாமல் தடுக்கணும்னு சொல்லி ரகலை பண்ணிங்கன்னா என்ன அர்த்தம்? ஸோ ஜனநாயகம் இல்லை. This is call murder of democracy. So ஜனநாயகனுக்கு ஜனநாயகமே இல்லாமல் செய்த ஒரு கதை இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நீதிமன்றத்திலே நீதிபதி எல்லா கேள்வியும் கேட்டாங்க, ஏன்ப்பா சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க, என்ன பிரச்சனை, இப்போ திருப்பி ஏன் அதை வந்து ரீகன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ கேள்விப்படுறேன் இன்னொரு படத்துக்கும் அப்படி தான், இன்னொரு படம் வருது, என்ன படங்க அது? ஆ, பராசக்தி அப்படி தான் வருது. ஏன்னா இதை சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு பராசக்தியும் கையில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது போன்ற வேலைகளை செய்கிறார்கள். இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டாக போய் தாவேகாவுக்கு முடியும், அந்த தலைவருக்கு முடியும். எதிரி கூட ஐயோ பாவம் இந்த சினிமா வரலையே நியாயமா அப்படின்னு சொல்லி ஓட்டை மாற்றி போடுற நிலைமையை அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க தப்பான வழியில். இது தேவையில்லாததான் நினைக்கிறேன். ஆகவே இந்த ரசிகர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் புக் பண்ணவங்க காசை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுற ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே சார் சினிமா. ஆ, அது ஏன் இவ்வளவு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு புரியல எனக்கு. ஆகவே சரியான முறையாக தெரியவில்லை. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் இப்போ எனக்கு சார், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய முதல்வர், எல்லோருக்கும் முதல்வர். இன்றைக்கி அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட மரியாதை உண்டு எப்பொழுது, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா திராவிட இயக்கத்தினுடைய போர்வாளாக தென்னிந்தியாவினுடைய மொத்த நாற்பது சீட்டையும் வெற்றி பெற்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறார். ஆகவே எப்பொழுதும் நான் அவனை அவரை மதிக்கக்கூடியவன். இங்கே பாருங்க,
துறைகளிலுமே ஊழல் வந்து துறைபடி போயிருக்கு.
கவர்னர் பன்வாரிலால் புரோஹித்தை திமுக தலைவர் ஸ்டாலின் இன்று சந்தித்தார். அப்போது முதல்வர் பழனிசாமி, துணை முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மீதும் ஊழல் புகார் பட்டியலை கவர்னரிடம் கொடுத்தார். சந்திப்புக்கு பின் ஸ்டாலின் பேட்டியளித்தார்.
அதிமுக ஆட்சியில அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில்.
நாய்சாருக்கு அதிமுக ஆட்சியில் அம்மா மறைந்த பின்னால் எல்லா துறையிலையும் ஊழல்னு சொல்லி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது போய் இந்த ஊழல் புகார் பட்டியலை இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் கொண்டு போய் கொடுத்தார். நான் தெரியாமல் கேட்குறேங்க, நாலரை வருஷம் அதுக்கு பின்னாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கார். அப்புறம் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அந்த ஊழல் புகாரை தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க. ஒரு நடவடிக்கை எடுக்க முடியலையா சார்? ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ண முடியாதா? டிவிஎஸ்சி பூரா வெறும் பேப்பராக தான் இருக்குது, டேபிள் டேபிளாக. ரைடு விட்டதுலாம் என்னாச்சு? டிவிஎஸ்சி எஃப்ஐஆர் போட்ட கேஸ் என்னாச்சு? ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி டி நகரில் தண்ணி நிற்கிது முழங்கால் வரைக்கும்னு சொல்லி தண்ணியே நிற்காது இனிமேல்னு பழனிசாமி, பாலம் பழனிசாமி ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு சரியாக நீர் வடிஞ்சு கீழே போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே அதில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கமிஷனை போட்டிங்கல்ல, அந்த கமிஷன் உங்களுக்கு திருப்பி ரிப்போர்ட் பண்ணி பண்ணிச்சுல்ல, ஊழல் நட மெகா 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 சிட்டி அதில் நடந்ததா இல்லையா? அந்த ஊழல் ரிப்போர்ட் வந்துச்சா இல்லையா? என்னாச்சு? கொடநாடு கையில் தொடவே மாட்டீங்க, அவர் ஒருத்தரை விசாரிக்க மாட்டீங்க. இன்றைக்கி அட்டகாசமாக போய் ஒரு சின்ன கதைக்காக சொல்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ஒரு பிக் பாக்கெட் கேஸ் இருந்ததா, போலீஸ்காரன் பார்த்தாவே இது பிக் பாக்கெட்டு பிக் பாக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் போகும்போது, டேய் பிக் பாக்கெட் வாடாங்க அப்படின்னு. அவன் பிக் பாக்கெட் அடிக்கிறது தொழில். திடீர்னு அவன் ஸ்டேஷனுக்கு போய், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் திடீர்னு உள்ளே போயிருக்கான். டேய் இவங்கடா வந்தான் பிக் பாக்கெட் போடுறான்னு இந்த இன்ஸ்பெக்டரு. டேய் என்னடா வேணும் அப்படின்ட்டு. அண்ணனே என் பர்ஸை காணோம்னா. ஏய் எல்லா பர்ஸும் திருடு போனால் நீ தான் காரணமாக இருப்ப, ஆனால் ஓன் பர்ஸை காணோன்னு இப்போ புது கதை வந்து விட்றியா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பழனிசாமி தான் ஊழலுக்கு மன்னன்னு சொல்லி நாளெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி பழனிசாமி நாலாயிரத்தி எண்ணூறு கோடியும் டெல்லி வரைக்கும் கொண்டு போய் அங்கெல்லாம் எங்களை ஒன்றும் ஆட்ட முடியல, அசைக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு நாலு லட்சம் கோடி திமுக எல்லா இலாக்கா மீதும் அமைச்சர்கள் மீதும் அவர் ஊழல் புகாரை கொடுத்துருக்கார். கோர்ட்டில் கூட எங்களை ஒன்றும் பண்ண முடியலன்னு மாறு தட்டிக்கிறார். அது என்ன சார் கவர்மெண்ட்டு, டிஎம்கே கவர்மெண்ட்னு புரியல சார். ஏன் இப்படி பண்ணுறார் முதல்வர்? இல்லை பழனிசாமிக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்னு தெரியணும் ஃபஸ்ட் எனக்கு. I should come to know. என்ன பண்ணாலும் பழனிசாமி மேலே ஆக்ஷன் எடுக்கிறது இல்லைன்னு முடிவோடு இருக்கீங்களா? இல்லை பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக இருந்தால் போதும்னு அவர் நினைக்கிறார், நீங்களும் இந்த அறிவாய்ந்தவர் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆகவே உத்தரவாதம் கொடுத்துருக்கார் அவர், திமுக திரும்பி ஆட்சிக்கு வரணும், உதயநிதி ஸ்டாலின் முதல்வராகணும், நல்லதாக ஆகட்டும், என்ன வேணால் நடக்கட்டும். அதுக்கு துணை போகிற பழனிசாமி, இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒத்து போகிற பழனிசாமி, இந்த கவர்மெண்ட் காலில் விழுந்து லஞ்சம் கொடுத்து தப்பிச்சிட்டு இருக்க பழனிசாமி, கொர கொடநாடு கொலை வழக்கிலிருந்து இன்றைக்கி நாலு லட்சம் கோடி ஊழல்னு சொல்லி தேர்தல் கிட்ட நெருங்க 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 இது பிஜேபியிலேருந்து சொல்லி கொடுத்தாங்களோ யார் சொல்லி கொடுத்தாங்களோ இந்த கவர்மெண்ட் மேலே போய் கொடுக்குறார். வேடிக்கை பார்க்குதே கவர்மெண்ட்டு. ஒருத்தர் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இது வரைக்கும் பதிலே இல்லைங்க. நாலு லட்சம் கோடின்னு சொன்னதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? என்ன சார் நியாயம்? எனக்கு என்ன வைத்தறிச்சு வைத்தறியுதுன்னா, கொள்ளையடித்தவன் வள்ளலை போல, கோயிலை இடிப்பவன் சாமியை போல, ஊழல் செய்தவன் உத்தமன் போல வாழ்கிறான்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அதனுடைய கதாநாயகனே பழனிசாமி தானே. எப்படி நீங்கள் வந்து அதை வந்து வேடிக்கை பார்க்குறீங்க? இந்த அரசு எப்படி வேடிக்கை பார்க்குது? தேர்தல் நேரத்தில் நீங்கள் வெளியில் வரும்பொழுது இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டீங்களா? ரொம்ப வேதனையாக இருக்குது சார் இதெல்லாம் பார்த்தா. இன்றைக்கி பழனிசாமி டெல்லி போயிட்டு தடவை கார் மாறலன்னு நினைக்கிறேன், அதே காரில் தான் போயிருக்காரு, அதே காரில் வெளியில் வந்திருக்காரு. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி இன்றைக்கும் சொல்கிறேன், திருப்பி திருப்பி ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறார். அந்த மர மண்டைங்களுக்காவது ஏதாவது இருக்கணும் மேலே. அந்த ரெண்டு பேருமாவது திரும்பி, ஏய் உங்ககிட்ட சேர்றேன்னு நான் வந்து சொன்னனாயா, உன் தலைமை ஏற்றுக்கிறேன்னு வந்து நிற்கிறமா கை கட்டிக்கிட்டு, ஏன் இது மாதிரி அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கணும். அவங்களும் கேட்கறது இல்லை. நான் சேர்ந்து போமா, நீ சேர்ந்து போக மாட்டேன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அது அதிமுக அழிச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். நேற்று பயங்கர கூட்டணி, சூப்பர் கூட்டணி நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அமித்ஷாட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டார். சொல்கிறாரு, நான் அமித்ஷா கிட்டே சொல்லிட்டேன் ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி. இப்போ தெரிஞ்சிருச்சு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், உண்மையான பொதுச் செயலாளர் யாருன்னு சொல்லி. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிடம் டெல்லி, அமித்ஷா வீடு, அமித்ஷாஜி கிட்ட போய் சொல்லிட்டு வந்துன்னு அவரே சொல்கிறார் ஓப்பனாக. உன் கட்சிக்கும் நீ சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கும் சேர்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கும் அவங்கள்ட்ட என்ன சொல்லிட்டு வர்றது? நீ எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளு நீ இன்றைக்கு வளர்றிய, நீ வளர்றியா இல்லையா?
அது மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு யாரோட கூட்டணின்னா பாமகவோட கூட்டணி. எனக்கு பாமக ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார். பாமகவை பற்றி பேசணும்னு சொல்லி தான் இவங்க கையெழுத்து போட்டு கட்சியை விட்டு எடுத்தாங்க. அதை பற்றி கவலையே படலை நான். ஏன்னு கேட்டிங்கன்னா பழனிசாமியை டயர் நக்கின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? நீங்கள் எல்லாம் விட்னஸ், சாட்சி. இவருக்கு என்ன ஃபினான்ஸை பற்றி தெரியும் இருந்தாலும் இருந்தால் முதல்வரை என்ன பண்ண போகிறாருன்னு அன்புமணி ராமதாஸ் சொன்னாரா இல்லையா? ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க வலைத்தளத்தில் இப்போது. அதெல்லாம் நடந்துச்சு இல்லை. ஒரு தலைவராக ஓபிஎஸ்ன்னு கேட்டார்ல, இதுக்கு தான் நான் எதிர்த்து பேசினேன். அறுபத்தி ஆறு இடம் ஏடிஎம்கே ரெட்டையில ஜெயிச்சது. ஐம்பத்தி ஓரு இடம் ஐம்பத்தோரு இடம் ரெண்டாவது தடவையும் மூணாவது தடவையும் ஜெயிச்சிருக்கு. இதுக்கு பழனிசாமி தேவையில்லைங்க. பாமக எங்களை பார்த்து கிண்டல் பண்ணி எங்களால் தான் அவங்களால தான் இந்த சீட்டெல்லாம் வந்துச்சு, இல்லைன்னா பதினஞ்சு சீட்டு கூட வராதுன்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்னார். அப்புறம் அவருக்கு ஒரு பரிசாக ஒரு ராஜ்யசபா எம்பி, அப்புறம் இன்னொருத்தருக்கு ராஜ்யசபா எம்பி, அஞ்சு வருஷம் கேபி முனுசாமி அவர் ஆள வந்தான். இங்கே இருக்கும்போது ஓபிஎஸ் தான் சிறந்த தலைவர், அங்கே போனோன்னே எடப்பாடி பழனிசாமி சிறந்த தலைவர். அவர் அவர் ஒரு அஞ்சு வருஷத்தை வேஸ்ட் பண்ணார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் இறந்துட்டார். இப்படி தான் போச்சு. மறுபடியும் இந்த ராஜ்யசபா சீட்டை தாரவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது கண்டிஷன் போட்டாராம் அன்புமணி. இப்போது எனக்கு தெரியாமல் கேட்குறேன் நான், அன்புமணிக்கு ஓட்டு விழுமா, ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு ஓட்டு விழுமா? கட்சி உடஞ்சிருச்சு. அகிலேஷ் யாதவ் முலாயம் யாதவ் சிங் மாதிரி பிரிஞ்சு நிற்கிது. யாருக்கு ஓட்டு போடுவாங்க? வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு டாக்டர் பண்ணி எம்பி இல்லாமலே மந்திரி பண்ணி அதற்கு பின்னால் அவனது கட்சிக்கு தலைவர் பண்ணி எல்லாம் பண்ணது ஐயா ராமதாஸ். என் குடும்பத்தில் யாராவது இருந்தால் முச்சந்தில் நிற்க வச்சு சவுக்கால்டின்னு சொன்னார். அதையெல்லாம் மறந்துட்டு உனக்கா இவ்வளவும் பண்ணார். ஒரு வயதான தந்தை, அவரோட மோதல் வேண்டாம், எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி நான் தான், சண்டையெல்லாம் வேணாங்க, அப்பாவோட மோதிக்க மாட்டேன் நான், நான் விசுவாசம் உள்ளவன், நல்ல குடும்பத்தில் வந்திருக்கேங்க, வேண்டாம் நீங்கள் வெளியில் போகணும். இப்போ நீ உங்கள் அக்கா அப்பா மூணு பேர் அடிச்சுக்கிறாங்க. அப்போ ஜனங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த க கட்சியில் இருக்கவங்களாம் நொந்து போய் நிற்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார், இது இது முறையான பொ பொதுக்குழு கூடவில்லை, இவர் வந்து எடுத்தது சரியில்லைன்னு சொல்லி. ஆகவே பாமக இந்த தடவை பாமக தொண்டர்களோ பாமக ஓட்டர்ஸோ குழம்பி போயிருக்கின்ற நிலை. அதனால் ஓட்டு போடுவது என்பது கடினம். இது சும்மா ஒரு பூச்சாண்டி காமிக்கிறதுக்கு அன்புமணி ராமதாஸோட ஒரு கூட்டணின்னு இவரே ஏற்படுத்திக்கிட்டு எடப்பாடியில் ஏதாவது பண்ணி சாதிக்கணும், டெபாசிட் போகாமல் தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக பண்ணியிருக்கார். நடக்காத ராஜா, பாமகலேருந்து ஒரு ஓட்டு கூட நீ வாங்க முடியாது. அது அப்பா புள்ள சண்டை, அது எங்கே போய் முடியுதுன்னு அந்த கட்சியில் இருக்கவங்க தான் சொல்லுவோம்.
சார், இந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம், வணக்கம்.
ஜேசிபி பிரபாகர் சார் போயிட்டு அங்கே இணைஞ்சிட்டாரு. நீங்க கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குழு என்னாச்சு, என்ன நிலையில் இருக்குது?
ஜேசிடி பிரபாகரன், நான், அப்புறம் இவர் யார் நம்ம கஜேந்திரன், இந்த கேசி பழனிசாமி சேர்ந்து தான் பண்ணோம் சார். நல்ல எண்ணத்தில் பண்ணோம். லெட்டர் அனுப்பிச்சோம், எழுதணும், திரும்பி கான்டாக்ட் பண்ணோம் பல தடவை ஃபோனில். திரும்பி சசிகலா என்கிற சின்னமா மாத்திரம் நான் எல்லாரையும் கூப்பிடும்போது புகழேந்தி உங்களையும் கூப்பிட்றோம், உட்காந்து பேசுவோன்னாங்க. அது இனி சாத்தியம் இல்லை சார், உண்மையை சொல்கிறேன் நான். ஒருங்கிணைப்புன்றது தொண்டர்கள் லெவலில் போய் ஏதாவது பண்ணணும். ஆகவே நாளை மறுநாள் கோயம்புத்தூரில் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த தொண்டர்கள் ஆதரவாளர்களை சந்திக்கிறேன். அன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன் சார். ஆகவே இந்த ஒருங்கிணைப்பு குழு டோட்டலி எதையுமே ஒருங்கிணைக்க முடியல. காரணம் சிம்பிளாக ஒன்றேன்னு சொல்கிறேன் நான். பழனிசாமியை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இங்கே சசிகலாவுடைய அக்கா பையன்தான் தினகரன், உங்களுக்கெல்லாம் தெரியும் டிடிவி தினகரனை. அது திகார் ஜெயிலேருந்து அன்போடு கூட்டு வந்தது புகழேந்தி. அப்புறம் பின்னாடி சம்பத்தெல்லாம் ஒரு லிஸ்ட், முஸ்தபான்னு ஒருத்தர் இருப்பார், அவர் இருப்பார். அவர் அந்த அம்மா சொந்த அண்ணன் பையனை இனி சாகிற வரைக்கும் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். யாரை? டிடிவி தினகரனை. டிடிவி தினகரனும் சசிகலாவும் சேர்றதே பெரிய பிரச்சனையாயிட்டு இருக்கு இப்போ. என்னங்க போய் ஒருங்கிணைக்க சொல்கிறீங்க, சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகவே நீங்கள் நீங்கள் முடியலன்னு சொல்லும் பொழுது நான் இல்லைங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு தயாராக இல்லை சார். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆகவே இவர்கள் திருந்தி வரமாட்டார்கள்.
ஓபிஎஸ் கிட்ட இருக்கிறவங்களும் சரி, இப்போ உங்க ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களும் ஒரு முடிவை தேடி மாற்று கட்சியில் இணையக்கூடிய சூழல் இருக்கு. நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவை வச்சிருக்கீங்களா?
இல்லை தினம் போகிறாங்க சார். இப்போ கூட இன்றைக்கி கூட என்னுடைய அன்பு நண்பர்கள் பாலகங்காதரன், உங்களுக்கு தெரியும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இன்னொருத்தர் நம்ம
Suburatnam, Palani ex M L A.
Suburatnam, இவரெல்லாம் ஓபிஎஸ் கூட இருந்தவங்க தாங்க. அவருக்கு சொல்கிற மாதிரி இன்றைக்கி சேர்ந்துருக்காங்க திமுகவில். ஸோ இன்னொரு லிஸ்ட்டு ரெடியாகி விஜய்கிட்ட போகிற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த ஒம்பது வருஷத்துலேங்க நாலரை வருஷம் சிஎம் பழனிசாமி, நாலரை வருஷம் வந்து இப்போது முடிக்கிறார் ஸ்டாலின் முதல்வர். ஒம்பது வருஷத்தில் ஒருத்தர் கூட ஏடிஎம்கேக்கு வரலைங்க, ஒரு லீடர் கூட வரல. இங்கேருந்து ஏகப்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான் சொல்லிட்டு போனால் ஒரு மணி நேரம் ஆகிடும், என்கிட்ட லிஸ்ட் இருக்குது, எல்லாம் பொய்யாச்சு. ஏடிஎம்கேக்கு யாரும் வர்றதில்லை. இந்த கேமராவும் இந்த மீடியாவும் காலையில் அடித்தா ஏடிஎம்கேலேருந்து யார் வெளியில் போகிறாங்க? ஆகவே ஏடிஎம்கேக்கு வரவே இல்லாமல் நாளுக்கு நாள் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சில சில உண்மைகளை சொல்லி தான் ஆகணும். ஈவன் தோ கோஆர்டினேஷன் கமிட்டி செயல்படுதோ இல்லையோ, இதையெல்லாம் ஊழல் உங்கள் மேலே சொல்லிவிட்டு இப்போ போய் ஊழல் உங்கள் மேலேயே சொல்கிறார் அவர், நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்கன்னு நான் கேட்குறது நியாயமான கேள்வி தானே.
அந்த சினிமாவை ஏன் தடுக்கணும் கேட்குறது நியாயமான கேள்வி தானே. அதுவும் கேள்விக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன், சசிகலாவும் தினகரனும் சேர்றது இல்லைங்க. அடுத்தது பேசணும்.
சார், இன்னைக்கு காலையில் நடந்த எடப்பாடியோட இதுல வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் வந்து கூட்டணிக்குள்ள சேர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லல அவரு. அதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் இருக்குமா?
டிடிவி தினகரனை பார்த்து பயப்படுறாரோ என்னவோ. ஏன்னா ஒரு காலத்தில் ஆர்கே நகரில் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார்ல, அதனால் அந்த பேர் அவர் வந்து உட்காருன்னா தான் உட்காருவார் தலைமை கழகத்தில். பழனிசாமியா உட்கார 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 அப்படின்னு நான் தான் இருப்பேன் பக்கத்தில். அப்புறம் நானும் சேர்ந்து சொன்ன பின்னாடி தான் உட்காருவார். இது ஒரு காலத்தில் இருந்தது இல்லை, அதனால் பயப்படுறாரு என்னவோ தெரியல. இதெல்லாம் சித்து விளையாட்டுங்க. அவன் பிஜேபி என்ன முடிவெடுக்குதோ அதுதான் முடிவு. பிஜேபி தினகரனை சேர்த்துக்கோ, ஓகே. ஒரே ஒரு கண்டிஷன், நான் ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்த்துக்க முடியாது, அவங்க முகத்தை நேரடியாக என்னால் பார்க்க முடியாது, நான் துரோகி, சேர்த்துக்க மாட்டேன், சாரி. அங்கே தான் அவர் நிற்கிறார், ஸ்ட்ராங்காக நிற்கிறார். அது வரைக்கும் நீங்கள் நீங்கள் வந்து அவரை வந்து பாராட்ட வேண்டியதான், அவர் வழியே கிடையாது. அதில் எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கார். தினகரனை பற்றி அவர் சீரியஸாக எடுத்துக்கிட்டாரோ இல்லை பயப்படுறாரோ தெரியல. ஆனால் அந்த மடுப்பலான பதிலுக்கு பின்னால் பக்க விளைவுகள் இருக்கிறது.
ஓபிஎஸ் பத்தி நீங்க எதுவுமே குறிப்பிடல. அவர் என்ன ஸ்டாண்ட்? தை பிறந்தா வழி பிறக்குங்கிறாரு.
வேதனை வேதனை சார். எந்த தை பிறந்தா மூவாயிரம் ரூபா இப்போ வரும் பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கவங்களுக்கு. பாட்டில் வேறு சொல்லாமல் போயிட்டேன் சூப்பராக. நான் இந்த பாட்டில் கதையை பார்த்தேன், சிரிப்பு மேலே சிரிப்பு. நான் குடிக்க மாட்டேன் sir, I don't smoke, I don't drink, எப்பயும் குடிச்சேன் லைஃப்பில் கிடையாது. அப்படி இருந்துட்டு அப்பா சொந்த இது மொழி போராட்டத்துலேருந்து அப்பா எங்களை அப்படி தான் வளர்த்தாரு ஃபாதர், பெரியாரோட இருந்தவர். அப்படி வாழ்ந்துட்டோம். ஒரு நாள் இந்த ட்ரிப்ளிகேன் கார்னரில் நான் காரை போட்டு நிறுத்துகிறேன், ஏதோ டைப்பிங் போயிட்டு இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கடை திடீர்னு ஷட்ரு மேலே எடுக்கிறாங்க. ஷட்ரு மேலே எடுத்தோன்னே என்னடா ஷட்ரு மேலே எடுக்கிறாங்களேன்னு பார்த்தா திபு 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 திபுன்னு ஒரு நாற்பது ஐம்பது பேர் போய் நின்றுட்டான். அந்த டாஸ்மாக் ஓப்பனிங்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஓஹோ, அப்போ தான் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தேன். எல்லாம் மாவீரர்கள் சூரர்கள் மாதிரி இப்படி ஆடிக்கிட்டு அப்படியே இப்படி போய் போய் நிற்கிறாங்க கடை முன்னாடி. நின்னா அப்புறம் ஒருத்தர் வந்தார், இன்னொருத்தரை பார்த்தார், ஒரு ஐம்பது ரூபாய் நூறுரூபாய் கொடுக்குறாரு. அப்புறம் இவர் பாக்கெட்லேருந்து நூறு ஐம்பதும் எடுக்கிறார். ரெண்டு பேரும் இணைந்து சேர்ந்து, நம்ம தான் இணைக்க முடியல, அவங்க இணையிறாங்க பாருங்க அப்படின்னு இணைந்து கொண்டு போய் அந்த கவுண்டரில் கொடுத்து ஒரு குவார்ட்டரா ஆஃபாக என்ன தெரியாது வாங்கிட்டாங்க. அப்புறம் என்ன தான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி இவன் பாதி ஊற்றிட்டான், அவன் பாதி ஊற்றிட்டான். தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஊற்றிட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பார்ட்னர்ஷிப்பு, இதில் பாட்டிலில் இந்த பார்ட்னர்ஷிப் பாட்டில் எப்படி உடைக்கிறது? இப்போது இந்த பத்து ரூபாயில் அஞ்சு ரூபாய் யாருக்கு சொந்தம்? இல்லை என்னென்ன கொள்ளை நடக்கும் தெரியுங்களா? உள்ளே இருக்க லிக்கரில் கொள்ளை நடக்கும், பாட்டிலில் அடிக்கிற பாட்டிலில் கமிஷன் வரும், கார்க்கில் கமிஷன் வரும், அதுக்கு மேலே மேலே வச்சு விற்கிறதுல கமிஷன் வரும். அந்த ஒரு குவார்ட்டர் மாத்திரம் குடித்தாதான் தலை சுற்றுதுன்னு இல்லை, குடிக்காததுக்கு முன்னாடியே தலை சுற்றும். அவ்வளவு கொள்ளையும் அங்கே தான் நடந்துட்டு இருக்கு நாட்டில், வேறு எங்கேயும் நடக்கல.
மிக்க நன்றி. உங்களெல்லாம் பார்த்தது.
நீங்க நீங்க இப்ப எந்த இயக்கத்துல இணைந்து பயணம் திட்டமிட்டிருக்கீங்களா?
நான் அனைத்து நான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மான்னு இப்போ இது நம்ம சு சுந்தரமூர்த்தி இருக்காருங்க, அந்த கேஸ்லாம் போட்டார்ல அவர் தான்.
ஆலோசனை பண்றேன்னு சொன்னீங்க கோயம்புத்தூர்ல. இதே ஒரு ஐந்தாண்டு காலமா இப்படியே இருந்து
இப்படி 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 தான் போயிட்டுருக்கு சார். நீங்கள் உண்மையிலே திட்டி கூட என்ன சொல்லலாம், வீணாக போயிடுச்சு நாலஞ்சு வருஷம். தமிழ்நாடு பூரா இருந்து வருத்தப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல செட்டிலாங்க கார் சார்னு கூட பல பேர் சொல்லிட்டாங்க சார். ஏதோ என்னுடைய மனசுக்கு இந்த இயக்கம் வெளியில் போக போக சொந்த வீடு வீணாக போகுது சார். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் நாளை மறுநாள் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோவையில் கூடுறோம். எனக்கு வேண்டிய ஆதரவாளர்கள் பூரா தமிழ்நாடு பூரா இருக்காங்க, எல்லோரும் வராங்க. எல்லோரும் சேர்ந்து அங்கே தான் உட்காந்து கஜேந்திரன், சுந்தரமூர்த்தி, இப்படி கோவையில் இருக்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஜாகிர் ஹுசேன், மோதிரம், அப்படி எக்கச்சக்கமாக இருக்காங்க. சேர்ந்து அங்கே ஒரு முடிவு எடுக்க போகிறேன். மோஸ்ட்லி சண்டே சொல்லிவிடுவேன்னு நினைக்கிறேன் நான். மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
இதுதான் லீடு சார், இதுதான் லீடு.
ஆ இல்லை, அப்போ பாட்டில் லீடு கிடையாதா?
அதான் கொஞ்சம் உட்காருங்க.
பாட்டில் முட்டிக்காது.
அநியாயங்க இதில்.
எத்தனாம் தேதி தேதி சொன்னீங்க சார் கோயம்புத்தூர்?
ஞாயிற்றுக்கிழமை.
சண்டே தலைவா.
புரியுதா? நாளைக்கு நாளைக்கு ஒன்பது பத்து பதினொன்று.
அவர் ப்ரெஸ்ஸா? அவர் ப்ரெஸ்ஸா? அண்ணன் ப்ரெஸ்ஸா?
ஆமாம்.
ஆ உட்காந்துருக்கு. வாங்க சார் முன்னாடி, ஏன் அப்படி உட்காந்துருக்கீங்க?
நன்றி.